Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் அறுபத்தி மூன்று மூன்று. ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது கர்த்தருடைய கிருபை, இரண்டாவது அவரை துதிக்கும் துதி பாடல்கள். ஹல்லேலூயா. இந்த நாளிலே நமது ஜீவனை காட்டிலும் கர்த்தருடைய கிருபை மிகவும் நல்லது. அவர் நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நம்மை வழிநடத்தி வருகின்றார். அதற்காக நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் நம் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியில் ஏறெடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவரை துதிக்கும் பாட்டை நம் வாயிலே நம் உதட்டிலே நாம் கர்த்தரை துதித்து பாடி அவருக்கு காணிக்கையாக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே கர்த்தர் நமக்கு கிருபையாக இறங்கி பல ஆசீர்வாதங்களை தந்து வருகின்றார். அதிலும் விசேஷமாக நமக்கு ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருக்காக சாட்சிகளாக நிறுவி வைத்திருக்கின்றார். அதை உணர்ந்த மக்களாய் கர்த்தரை துதித்து பாடி எப்பொழுதும் அவருடைய நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரக்கூடிய இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோம். இப்பொழுதும் இந்த அருமையான ஆசீர்வாதங்கள், இரண்டு ஆசீர்வாதங்கள், கர்த்தருடைய கிருபையும் அவருடைய துதியையும் நாம் நமக்கு சொந்தமாக்கி கொண்டு நம் வாழ்விலே கர்த்தரை முன்னிறுத்தி அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் ஜீவனை காட்டிலும் உமது கிருபை நல்லது கர்த்தாவே. அது மட்டுமல்ல, உமது கிருபைகளினாலே இரக்கங்களினாலே நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக எங்கள் உதடுகளினாலே நாங்கள் உம்மை துதித்து பாட கிருபை தாரும். நன்றி துதி தோத்திரங்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் ஆசைகள் எல்லாவற்றையும் உம்மிடம் சொல்லும் உமது மக்களுக்கு நீர் உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னும் கர்த்தாவே, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருப்பவர்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீர் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.